Chavakachcheri police பிரிவுக்குட்பட்ட அருகவெளி பகுதியில் சாவகச்சேரி போலீசார் நேற்று மாலை மேற்கொண்ட விசேட சுற்றிவளைப்பின் போது பெருந்தொகையான கேரளா கஞ்சாவுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ் மாவட்டத்தில் போதைப் பொருளை கட்டுப்படுத்தும் நோக்கில் பல்வேறு வேலைத்திட்டங்களை முன்னெடுத்து வரும் யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் நேரடி வழிகாட்டலில் யாழ் மாவட்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெய மகாவின் ஆலோசனைக்கமைய உதவி போலீஸ் அத்தியட்சகர் சானக டிசில்வாவின் கண்காணிப்பில் சாவகச்சேரி போலீஸ் நிலைய தலைமை போலீஸ் பொறுப்பதிகாரி பாரிந்த செனிவிரத்னவின் கீழ் இயங்கும் போதைப்பொருள் மற்றும் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் மேற்கொண்ட விசேட தேடுதலின் போது அருகுவெளி பகுதியில் சந்தேகத்திற்கிடமான முறையில் நடமாடிய இருவரிடம் மேற்கொண்ட சோதனையில் உடமையில் இருந்து கேரளா கஞ்சா கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் இருவரிடமும் மேற்கொண்ட மேலதிக விசாரணையில் அருகுவெளி பகுதியில் பற்றைக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் 284 கிலோ 415 கிராம் நிறையுடைய 7 கோடி ரூபாய்க்கும் அதிகம் பெறுமதியான கேரளா கஞ்சா மீட்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரும் குருநகர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் ஒருவர் யாழ் மாவட்டத்தில் பிரபல போதைப்பொருள் வர்த்தகர் எனவும் அரசியல் செயல்பாட்டில் ஈடுபடுவதுடன் சமூக செயல்பாட்டில் ஈடுபடுவதாகவும் தன்னை அடையாளப்படுத்தி வந்தவர் என போலீசார் தெரிவித்தனர்.